ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக ஸ்ரீ குருபியோ நமக அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று நவராத்திரி வெள்ளிக்கிழமை சந்திர தரிசனம் இணைந்துள்ள அற்புத நாள் இந்த விசேஷ நவராத்திரி வெள்ளிக்கிழமையில் ஸ்ரீ லலிதா திரிஷத்தி சொல்லும் போது வீட்டில் மங்களம் பொங்கும் பலர் எங்களுக்கு மந்திரங்கள் பாடல்கள் தமிழ் வடிவில் கொடுங்கள் என்று கேட்பதற்கேற்ப இது தமிழில் அமைந்துள்ளது அற்புதமான மந்திர சக்தி நிறைந்த இந்த பாடலை தினமுமே சொல்லலாம் கேட்கலாம் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் பௌர்ணமி மற்றும் நவராத்திரி போன்ற பண்டிகை கால சொல்வதால் வார்த்தைகளில் விவரிக்க இயலாத மகத்தான பலன்கள் கொடுக்கும் நம் உள்ளத்திலும் வீட்டிலும் இருக்கும் எதிர்மறை சக்திகள் இருள் சூழ்ந்த நிலையெல்லாம் மாறி எப்படி வெளிச்சம் வந்தவுடன் சக்திகளால் நமது கஷ்டங்களெல்லாம் விலகி ஓடும் செல்வம் பெருகும் மங்களம் உண்டாகும் பக்தியுடன் சொல்பவர்களது எல்லா அபீஷ்டங்களையும் விருப்பங்களையும் அன்னை லலிதாம்பாள் பூர்த்தி செய்வாள் இது சர்வ பூர்த்திகர ஸ்தோத்திரம் எல்லா அவற்றையும் நிறைவு செய்யும் ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு நம்ம ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம் ஸ்ரீ லலிதா திரிஷதி गगाररूपिणी कल्याणि देविनी कल्याण गुणशालिनी अम्ब कल्याण गुणशालिनी कल्याण शैलीय विलगं कारुण्यरूपे कर्मबलप्रदायिनी அம்ப கர்ம பல பிரதாயினி காமேஷி காமேஷ ரூபியாக விளங்கும் கல்யாணி போற்றி போற்றி அம்ப கல்யாணி போற்றி போற்றி ஏகாரூபியா எங்கும் நிறைந்திட்ட ஏ காமிர தேவினியே அம்ப ஏ காமிர தேவினியே என் துன்பத்தை ஒழித்து ஏக்கவர் ஐக்கியம் அளித்திட்ட தேவி அளித்திட்ட தேவி நீது குலநாயகன் இன்ப சோதரியுமே எளியோர்கங்கும் தேவி அம்பா எளியோர்க்கிரங்கும் தேவி எங்கும் எக்காலமும் எப்போதும் நான் பணிந்த ஏகார ரூபி போற்றி அம்ப ஏகார ரூபி போற்றி ஈகார ரூபிணி ஈஸ்வரி தேவினி ஈஸ்வர் மனோகரி அம்ப அம்பா ஈஸ்வர் மனோகரிணி ஈஷ தாண்டவ சாட்சி இஷ்டார்த்தங்கள் அருளும் ஈடுல ஜோதினியே அம்பா ஈடில்ல ஜோதினியே ஈஸ்வர பாகத்தில் அமர்ந்திட்ட தேவினி ஈஸ்வரி லலிதேனியே அம்பா ஈஸ்வரி லலிதே நீயே பாதைகள் தீர்த்தி டேர் செய்த ரூபி போற்றி அம்பா ஈக்கார ரூபி போற்றி லக்கார ரூபி லலிதே பவானினி லக்ஷியார்த்த பொருளும் நீயே அம்பா லட்சியார்த்த பொருளும் நீயே லாவண்யமாய் விளங்கும் நாரணி பூரணி லம்போதரஞ்சனி அம்பாலம்போதரஞ்சனி லாசிய பிரியையும் நீ லயக்காரணி நீ ஏ ரூபியும் நீ அம்பா லஜா ரூபியும் நீ லதை போன்ற இடையாளி நான் உன்னை நம்பினேன் லக்கார ரூபி போற்றி அம்பா லக்கார ரூபி போற்றி கிரீங்கார ரூபியே ஹிருதயந்தனில் அமர்ந்த ஓம்கார ரூபி நீயே அம்பா ஓம்கார ரூபிணி கமலத்தில் இன்பமாய் வீற்றிருக்கும் பிரிங்கீஷ ரூபி ஏ அம்பா பிரிங்கீஷ ஹ்ரீங்கார கிரீங்கார பூங்காவனம் தன்னிலே நடிக்கும் மயிலும் நீயே அம்பா மயிலும் நீயே ஹிரீ மந்த்ரூபியே ஹிருத கிரந்தி அழித்த ரக்ஷிப்பதாயே போற்றி அம்பா ரக்ஷிப்போற்றிணி ஹம்சர்கள் அறிந்த ஜோதினி அம்பா ஹம்சர்கள் அறிந்த ஜோதினி ஹரிஹர பிரம்மாதி தேவர் முதல் போற்றிடம் ஆனந்த பைரவியே அம்பா ஆனந்த பைரவியே

கற்பக தருவின் கீழ் காமேசருடன் இருக்கும் கருணா குணனி தீயே அம்பா கருணா குணநிதியே கந்தப்பனை காத்த கஞ்ச தளலோச்சனி காம கோட்டி பீட்டவாசினி அம்பா காம கோட்டி பீட்டவாசினி கலிதோஷ நாசினி கமல மலர் வாசினி கங்காதர்பிரியையும் நீ அம்பா கங்காதர்பிரியையும் நீ கருணை உருவாய் வந்து காத்தருள் செய்திட ரூபி போற்றி அம்பா ரூபி போற்றி ஹய வம்சத்தில் தன்னை ரக்ஷித்த தேவினேயே அம்ப ரித்த தேவினேயே ஹய முனிவராலே அம்பா உன் மகிமை அகஸ்தியர் கருள செய்தாய் அம்பா அகஸ்தியர் கருள செய்தாய் ಹತ್ಯ ದೋಷ ಅಳು ಅನುಗ್ರಹ್ ಹರನಾರ್ ಅಮರ್ ಹಕಾರ ರೂಪಿ ಅಂಬಾ ಹಕಾರ ರೂಪಿ ಲಕ್ಷ್ಮಣ ಸೋದರನಾಲೇ ಸ್ತು ಲಲಿತಾ ತ್ರಿಭುವನ ಸುಂದರಿ ಅಂಬಾ ಲಲಿತಾ ತ್ರಿಭುವನ ಸುಂದರಿ

ஹ்ங்கார சந்திரிக்கே ரூபியே ஹயத்தில் மந்தாய் போற்றி அம்பா ஹயத்தில் மந்தாய் போற்றி सामगानप्रिये सर्वलोकजननि शशिधरन् शङ्करिणीये अम्बा शशिधरन् शङ्करिणीये सकलागमवि सदा शिव अम्बा सदा शिवन्देविनी यो सागरमन्द शक्तिराजेश्वरी साधु जन रक्षकिनी जनरक्षकिनी சந்ததமுதரணவிந்தத்தை நம்பினின் தாயே போற்றி அம்பா நம்பினின் தாயே போற்றி கா குஸ்த அரசராய் பூஜிக்கும் கற்பக தருவும் நீயே அம்பா கற்பக தருவும் நீயே கலசோத்பவனுக்காக காசியனில் வந்த கஞ்சி காமாட்சி நீயே அம்பா கஞ்சி காமாட்சி நீயே गंभीर बाशिनी करपुष्पिणी का विद्याणी ये अंबा काति विद्याणी ये கருணை உருவாக காட்சி தந்தா எந்தன் குருமணி போற்றி போற்றி அம்பா குருமணி போற்றி போற்றி லக்ஷணமாகவே விளங்கும் பராசக்தி ஜோதியும் நீயல்லவோ அம்பா ஜோதியும் நீயல்லவோ லலிதமாக பேசும் கவிகளின் நாவினில் விளங்கும் வாக்தேவி நீ அல்லவோ அம்பா வாக்தேவி நீ லக்ஷார்த்த பொருளைத்தால் அறிவிக்கும் ஸ்ருதி மாத பொருளின் அபேதமாய் விளங்கும் ஸ்ரீதேவி போற்றி அம்பா ஸ்ரீதேவி போற்றி போற்றி கிரீங்கார முற்றத்தில் அலங்காரமாய் விளங்கும் சித்திரமை போற்றி போற்றி அம்பா சித்திரமை போற்றி போற்றி விளங்கும் மங்கள் விளங்கும்பமே போற்றி அம்பா போற்றி மேடையில் மங்களமாய் விளங்கும் தீபமே போற்றி போற்றி அம்பா தீபமே போற்றி போற்றி ரிங்கார தெருக்களில் உல்லாசமாய் விளங்கும் பூங்கோதை போற்றி போற்றி அம்பா பூங்கோதை போற்றி போற்றி श्रीषोडशाक्षरी श्रीललितेश्वरी श्रीललितेश्वरि श्रीगुरुरूपिणी ये अम्बा श्रीगुरुरूपिणी ये श्रीचक्रवासिनि चिन्मयरूपिणि अम्बा श्रीराजराजेश्वरी श्रीमन्त्ररूपिणी श्रीशैलवासिनी श्रीविद्यारूपिणीये अम्बा श्रीविद्यारूपिणीये ஸ்ரீநீல கண்டருடன் சிறப்புடன் அமர்ந்திட்ட ஸ்ரீலலிதை போற்றி போற்றி அம்பா ஸ்ரீலளித்தை போற்றி போற்றி அம்பா ஸ்ரீலளித்தை போற்றி போற்றி அம்பா ஸ்ரீலளித்தை போற்றி போற்றி